ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வல்லின எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கசட தபர அந்த ஆறு எழுத்துக்கள் தான் வந்து வல்லின எழுத்துக்கள். இதை தான் வந்து வல்லின மெய்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து வல்லின மெய்கள் எங்கெங்கே வரும் எங்கெங்கே வராது அப்படின்றது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும் அப்படின்னு இருக்கா. இப்போ இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு நேச்சுரலாக ஏதோ ஒரு எழுத்து வந்து மிஸ் ஆகுற மாதிரி தோணுது. இதே இது செகண்ட் எப்படி இப்போ எழுதியிருக்காங்க பாருங்கள். கதையை படித்தேன் எழுதி கொண்டேன் அப்படி சொன்னது எப்படி தெரியும். அதாவது இப்பு இக்கு இச்சு இத்து அப்படின்னு சொல்லி நாலு வல்லின மெய்கள் வந்து இந்த இடத்துல வந்து சேர்ந்துருக்கு. அப்படி சேர்ந்து படிக்கும்போது நமக்கு ஈஸியாக பொருளும் புரியுது. ஓகேவா? இந்த மாதிரி எங்கே வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா வல்லின எழுத்து, அதாவது ஒரு சொல்லின் வல்லின எழுத்து அமைந்தால், இங்கே பாருங்க படித்தேன், இதில் வந்து வல்லின மெய்யெழுத்து என்னது ப. அதை மாதிரி பாருங்க எழுதி கொண்டேன், இதில் வந்து என்ன இருக்கு கா. இந்த மாதிரி ஒரு எழுத்து வல்லின எழுத்துல ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தின் இறுதியில் வல்லின மெய் வந்து மிகும். ஓகேவா? இங்கே வல்லின மெய் என்ன மிகுந்திருக்கு? இப்பு மிகுந்திருக்கு. இதை தான் வந்து வல்லின மிகும் இடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கசட தபர அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல வருதோ முதல் எழுத்து அந்த எழுத்துக்கு முன்னாடி கா காசா தாப்பா இந்த நான்கு எழுத்துல எந்த எழுத்து வந்து வருதோ அந்த எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வல்லின மெய் மிகும். வல்லின மெய் என்னது? கசட தபர, இந்த ஆறு எழுத்துக்கள் வந்து மிகும் சொல்றாங்க. ஓகேவா? இதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து வல்லினம் மிகும் சொல்ல முடியாது. ஒரு சில சொற்கள்ல வந்து வல்லினமை இல்லாம இயல்பா பொருள் தரும். அதை வந்து வல்லின மிகா இடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வல்லினம் மிகும் இடத்துக்கும் வல்லினம் இல் வல்லினமை இல்லாம எழுதுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. மண் வெட்டி கொண்டு வா, செகண்ட் லெட்டர் பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா. இதுல வந்து வல்லினமை இல்லை, இங்கே ஆனா வல்லினமை போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா. மண் வெட்டி அப்படின்றது என்னது? ஒரு பொருள். அந்த பொருளை வந்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, மண் வெட்டி கொண்டு வா. மண் வெட்டி கொண்டு வா அப்படின்னா மண்ணை வந்து வெட்டி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு பொருள். இந்த மாதிரி வல்லினம் மிகும் இடத்துல வல்லினம் மெய் வந்து இட்டு எழுதணும், வல்லினம் மிகாத இடத்துல வல்லினமை இடாம எழுதணும். இந்த மாதிரி வல்லினமை இட்டு இடாம எழுதுறதுனால அதோட பொருட்கள் வந்து வேறுபடும். ஓகேவா?
அதே மாதிரி வல்லினமை வர்ற இடத்துல வல்லினமை இல்லாமல் எழுதக்கூடாது. அதே மாதிரி வல்லினமை வராத இடத்துல வல்லினமை போட்டு எழுதக்கூடாது. அப்படி எழுதணும் அப்படின்னா நமக்கு சந்திப்பிழை, ஒற்றுப்பிழை அப்படின்ற ரெண்டு பிழைகள் வந்து ஏற்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, வல்லினம் மிகும் இடங்கள் எங்கெங்க வல்லினமைகள் வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இந்த என்னும் சுற்றுத்திரிவுகள் அடுத்து வல்லினம் மிகும். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு அந்த பக்கம், இந்த கவிதை, இதுல இப்பு இக்கு அப்படின்றது வல்லினமை. நெக்ஸ்ட் பாருங்க, எந்த என்னும் வினா திரிவை அடுத்து வல்லினம் மிகும். எந்த அப்படின்னு வர்ற இடத்துலலாம் வந்து வல்லினம் மிகும்னு போட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, எந்த திசை, எந்த சட்டை, இத்து இச்சு, இது ரெண்டுமே வல்லினமை. அப்புறம் ரெண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஐ. ஐ எங்கெங்க வெளிப்படையாக வருதோ அங்கெல்லாம் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பாருங்க, தலையை காட்டு, பாடத்தை படி. அடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை உறுப்பு கு வெளிப்படையா வர்ற இடத்துலையும் வல்லினம் வந்து வரும். இங்க பாருங்க, எனக்கு தெரியும், அவனுக்கு பிடிக்கும், இத்து இப்பு வல்லின மெய். அடுத்து பாருங்க, இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். இகரம்னா என்ன? ஈ. ஓகேவா? ஈ அப்படின்ற வர்ற வினை எச்சம். இதுல பாருங்க, எழுதி பார்த்தான், இதுல எங்க ஈ வந்திருக்கு? இந்த தீ இருக்கு இல்லையா, தீ எப்படி பிரியும்? இத்து கூட்டல் ஈன்னு பிரியும். இதை தான் வந்து இகரம்னு சொல்றாங்க. அதை மாதிரி இங்க பாருங்க, டி, இது எப்படி பிரியும்? இட்டு கூட்டல் ஈ அப்படின்னு பிரியும். இந்த மாதிரி இகரத்துல முடியிற வினை எச்சம் வர்ற இடத்துலையும் வந்துட்டு வல்லின மெய். இங்க பாருங்க, இப்போ வந்திருக்கு, இங்க வந்து இக்கு வந்திருக்கு, மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உகரத்தில் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். இதுல என்ன சொல்லியிருக்காங்க? உகரம் அப்படின்னா என்னது? ஊ வரணும். ஊ வர்றதை தான் வந்து என்ன சொல்லுவோம்? உகரம்னு சொல்லுவோம். வன்தொடர் குற்றியல் உகரம். வன்தொடர் குற்றியல் உகரம்னா கா, சா, டா, தா, பா, ரா, இந்த ஆறு எழுத்து வர்ற இடத்துல மட்டும்தான் வல்லினம் மிகும். அதாவது ரெண்டு கண்டிஷன். இங்க வந்து இகரம் இருந்தாலே என்ன ஆகும்? வல்லினம் மிகும். இங்க வந்து உகரமும் இருக்கணும், பிளஸ் அது வன்தொடர் குற்றியல் உகரமாகவும் இருக்கணும். இங்க பாருங்க, பெற்று கொன்றான், இதுல ரூ எப்படி பிரியும்? இரு கூட்டல் உ ரு. இதுல பாருங்க, உகரமும் வந்திருக்கு, அப்புறம் வல்லினமெய்யும் வந்திருக்கு. அதனால இந்த இடத்துல என்ன ஆகும்? வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, து. து வந்து எப்படி பிரியும்? இத்து கூட்டல் உ. ஓகேவா? இதுல பாருங்க, ஊ அப்படின்றது உகரம், இத்து வந்து என்னது? வன்தொடர் குற்றியல் உகரம். இந்த மாதிரி வர்ற இடத்துலையும் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுலையும் வல்லினம் மிகும். அதாவது இப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்னது? எதிர்மறை எழுத்துக்கள். இப்போ செல்லும் காசுக்கு எதிர்மறை என்னது? செல்லா காசு. எழுதிய பாடல், எழுதா பாடல். இதுதான் வந்து எதிர்மறை எழுத்துக்கள்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மாதிரி எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் வர்ற இடத்துல என்னவா இருக்கும்? வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, இக்கு வந்திருக்கு, இங்கே வந்து இப்பு வந்திருக்கு. அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை அப்படின்னா என்னது? இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, மலர் பாதம், மலர் போன்ற பாதம். இந்த மாதிரி போன்ற அப்படின்றது மறைஞ்சு வர்றதை தான் உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதுல பாருங்க, மலர் பாதம், இதுல இப்பு அப்படின்ற வல்லினமை வந்திருக்கு. தாய் தமிழ், இதுல இத்து அப்படின்ற வல்லினமை வந்திருக்கு. அடுத்து பாருங்க, உருவகத்தில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தமிழ் தாய், வாய் பவளம். இதுலலாம் பாருங்க இத்து இப்பு ரெண்டும் வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, எண்ணு பெயர்களில் எட்டு பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எண்ணு பெயர்கள்லாம் என்ன? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து அந்த மாதிரி பத்து வரைக்கும் நம்ம சொல்கிறோம் இல்லையா எண்கள், அதை தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? எண்ணு பெயர்கள்னு சொல்லுவோம். அதில் எட்டு பத்து இந்த ரெண்டு எண்களுக்கு மட்டும் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, எட்டு புத்தகம் பத்து காசு. அடுத்து அப்படி இப்படி எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பாருங்க, அப்படி செய், இப்படி காட்டு, எடு எப்படி தெரியும், இச்சு இக்கு இத்து, இந்த மூணு வல்லினமை வந்து வந்திருக்கு. திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். பாருங்க, கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடக்கு தெரு, தெற்கு பக்கம். அடுத்து பாருங்க, மகரமையில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமை அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மகரமை அப்படின்னா என்னது? இம்மு. இம்மு எங்க எங்க வருதோ அந்த சொல்லை அடுத்து என்ன ஆகும்? அந்த இம் வந்து மறைஞ்சிட்டு நமக்கு என்ன வரும்? வல்லினமை வரும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, மரம் கூட்டல் சட்டம். இதுல சேர்த்து எழுதும் போது என்ன ஆகும்? இந்த இம் வந்து மறைஞ்சிட்டு அதுக்கு பதிலாக இச் அப்படின்ற வல்லினமை வரும். அந்த மாதிரி பாருங்க, வட்டம் கூட்டல் பாறை, இதுல இம் மகரமை மறைஞ்சிட்டு இப்ப அப்படின்ற வல்லினமை மிகும். இதை தான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வல்லினம் மிகா எழு இடங்கள். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, கண்ணா படி, அப்புறம் புலவரே வருகை, இதெல்லாம் வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவிலே பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எழுவாய் சொற்கள் வர்ற இடத்துலலாம் வல்லின எழுத்துக்கள் வராது. எடுத்துக்காட்டு பாருங்க, தம்பி படித்தான், யானை பிளிறியது. அடுத்து அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க, அது சென்றது, இது பெரியது, எது கிடைத்தது. அடுத்து பாருங்க, பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. இப்போ தான் பார்த்தோம், பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்னது? ஒரு சொல்லுக்கு ஆப்போசிட்டாக வர்றது தான் வந்து பெயரெச்சம். நார்மலாக பெயரெச்சம் அப்படின்னா என்னது?
ஒரு சொல் பெயரை கொண்டு முடிகிறது தான் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, எழுதிய பாடல், பாடல் அப்படின்றது ஒரு பெயர். ஓகேவா? அடுத்து பாருங்க, எழுதாத பாடல். அடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைந்து வரும் இடத்தில் வல்லினம் மிகாது. அங்க என்ன பார்த்தோம்? வல்லினம் மிகும் இடத்துல இரண்டாம் வேற்றுமை இட உறுப்பு வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா வல்லினம் மிகும், மறைஞ்சு வந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க, இலை பறித்தேன் காய் தின்றேன். இதே இது இலையை அப்படின்னு வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐ வெளிப்படையா வந்துருந்துச்சுன்னா வல்லினம் மிகும், இப்பு அப்படின்றது வரும். அடுத்து பாருங்க, உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. மென்தொடர் இடைத்தொடர்னா என்ன? மென்தொடர் அப்படின்னா ஞஞன ஞமன மெல்லினம், இடைத்தொடர்னா யரள வளல இடையினம். இந்த பன்னிரெண்டு எழு பன்னிரெண்டு எழுத்துக்களை கொண்ட குற்றியலுகரம் வந்துச்சு அப்படின்னா வல்லினம் மிகாது. இங்கே பாருங்க, தின்று தீர்த்தான், நா அப்படின்றது வந்திருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, செய்து பார்த்தான். பாத்தீங்களா? இந்த மாதிரி இடைத்தொடர் குற்றியலுகரம் மென்தொடர் குற்றியலுகரம் ரெண்டும் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? வல்லினம் மிகும். இந்த இடத்துல யா அப்படின்றது வந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு எழுது பொருள் சுடு சுடுசோறு. வினைத்தொகை அப்படின்னா என்னது? ஒரு செயல் வந்து முக்காலத்தையும் வந்து காட்டும், அதை தான் வந்து என்ன சொல்லுவோம்? வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்க, எழுது பொருள், எழுதிய பொருள், எழுதுகின்ற பொருள் அப்படின்னு மாறும். இங்கே பாருங்க, சுடு சோறு, சுடும் சோறு, சுடுகின்ற சோறு, அந்த மாதிரி முக்காலத்தையும் காட்டும். அதுதான் வினைத்தொகைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வினைத்தொகை வர்ற இடத்துல என்ன வராதான்? வல்லினமை வராது. அடுத்து பாருங்க, அப்படி இப்படி எப்படி, இந்த மூணு எழுத்துக்களையும் என்ன வரும்? வல்லினமை மிகும். ஆனால் ஆகிய சொற்கள் தவிர, இந்த மூணு எழுத்தையும் தவிர்த்து படி அப்படின்ற முடிகிற சொற்களுக்கு அடுத்து என்ன வருமா? வல்லினம் மிகுமா. எடுத்துக்காட்டு பாருங்க, எழுதும்படி சொன்னேன், சாரி வல்லினம் மிகாது. இங்க பாருங்க, எழுதும்படி சொன்னேன், அடுத்து பாடும்படி கேட்டேன். நெக்ஸ்ட் பாருங்க, உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்னது? இம் அப் உம் அப்படின்றது என்னவா மறைஞ்சு வரும்? மறைஞ்சு வரும். இரு சொற்களுக்கு இடையில் உம் அப்படின்றது மறைஞ்சு வரும், அதுதான் வந்து உம்மை தொகை. உம் அப்படின்ற எழுத்து வந்து வெளிப்படையா வந்துச்சுன்னா அது வந்து எண்ணும்மை. ஓகேவா? உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டு பாருங்க, தாய் தந்தை வெற்றிலை பாக்கு. இதை தாயும் தந்தையும் வெற்றிலையும் பாக்கும் அப்படின்னு சொல்லுவோமா? இந்த இடத்துலலாம் வல்லினம் மிகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.